ஆனா இன்னைக்கு ரமலானுக்கு கொடுக்கப்படுகிற அந்த மரியாதை, ரமலான் வந்துட்டு வந்துட்டா உடனே என்ன செய்வோம்? உடனே நோன்பு நோக்கிறது, சகர் செய்யறது, அன்றைய இரவு நேரம் நின்று வணக்கம். பார்த்தா நான் நம்ம என்ன செய்யணும்னா ரமலான் முடிய நிறைய வணக்கங்களை, நிறைய செயல்களை நம்ம இல்லை, அதுவரை பள்ளிக்கு வராதவர்கள் கூட அந்த ரமலானில் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா நிறைய வணக்கங்களை செய்வாங்க. அதற்கு கொடுக்கிற அந்த மரியாதையை இந்த பத்து நாட்களுக்கு கொடுப்பதில்லை என்பது நாம் பார்க்கிற ஒரு செய்தி. அதனால்தான் நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம், அதனுடைய கண்ணியம் பேணப்படவில்லை என்று சொன்னால் அதற்கு தண்டனையும் இருக்கிறது என்று சொல்லி. அந்த நாளை பேணுவது அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, அந்த நாட்களில் கடமையான விஷயங்களை நாம் கண்டிப்பாக தவறாமல் செய்வது. அந்த நாட்களினுடைய கடமையான விஷயங்கள் நம்ம மீது நம்ம நம்ம மீது கடமையான விஷயம் என்னங்க? தொழுகை. நம் மீது கடமையாக்கப்பட்டிருப்பது இருக்கிறதே அது தொழுகை. அந்த தொழுகையை நாம் நம்முடைய வாழ்க்கையில் சரியாக பேணுவது. அப்ப மற்ற நாட்கள்ல பேண பேண வேண்டாமா, மற்ற நாட்கள் விட்டுட்டா தண்டனை இல்லையா, அப்படி அர்த்தம் இல்லை. அந்த நாட்களில் பேணினால் அதற்கு இன்னும் கூடுதல் நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கிறான், விட்டுட்டா தண்டனை கொடுக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். அதே போன்று இன்னும் என்னென்ன கடமைகள் இருக்கோ, உறவுகளை பேணுவது கடமை, உறவுகளை பேணுவது கடமை, மனைவி மக்களுக்கு செலவு செய்வது கடமை, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அன்பிற்கினியவர்களே, ஆக அந்த பத்து நாட்களுடைய விஷயத்திலே மிக கவனமாக நாம் இருக்க வேண்டும். எந்த எப்படி எதை போன்று என்று சொன்னால், எப்படி ரமலானுக்கு நாம் மரியாதை கொடுக்கிறோமோ, கண்ணியம் கொடுக்கிறோமோ, அது போன்று இந்த துல்ஹஜ்ஜினுடைய அந்த முதல் பத்து நாட்களுக்கும் நாம் மரியாதையை கொடுக்க வேண்டும், கண்ணியம் கொடுக்க வேண்டும்.